திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அறம் செய்வான் திறம் அப்படிங்கிற தலைப்பில் திருமூலர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அறம் அப்படின்னா நம்ம மனமொழி இந்த மெய் உடம்பால் செய்யக்கூடியது தான் அறம். இந்த தர்ம வழியில் நிற்பவங்களுடைய பெருமையை பற்றி இதில் சொல்கிறாரு. தாமறிவார் அண்ணல் தாழ் பணிவார் அவர், தாமறிவார் அறம் தாங்கி நின்றார் அவர், தாமறிவார் சில தத்துவராவர்கள், தாமறிவார்க்கு தமன் பரனாமே. தன்னை உணரணும் அப்படின்னா இறைவனை பற்றி தெரிஞ்சால் தான் நம்மளுடைய நிலையை பற்றி, இறைவன் எவ்வளவு பெரியவன், அவனுடைய பெருமை என்ன, நமக்கு உயிர்களுக்கு அவன் எப்படிலாம் ஒவ்வொரு பிறவிலையும் கூடவே இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க இறைவனுடைய அந்த இறைவன்கிட்ட சரணாயிருவாங்க, சரண்டர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அறச்செயலில் நிற்பாங்க. அவங்க தான் சிறந்த அறிவுடையவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இருக்கவங்களுக்கு பெருமான் அவங்க கூடவே உறுதுணையாக நிற்பார் அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்கிறாரு. நம்ம திருவள்ளுவர் பெருந்தகையும் அவர் அறம் அப்படிங்கிறதுல விருந்தோம்புறத சொல்கிறார். அதாவது விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கள் அப்படிங்கிறார். அறம் செய்யாமல் இருப்பது அந்த விருந்தினர்களுக்கு உபசரிக்கிறது அறம். அப்படி செய்யாமல் இருக்கிறவங்கள மடமை, அதாவது மடவோர் அப்படின்னு சொல்லி அறத்தை விரும்பி செய்யணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அப்படி விரும்பி செய்யக்கூடியவங்களை தேவலோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இவங்களை விருந்தினர் மாதிரி உபசரிப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படிங்கிறார். இங்கே பூலோகத்தில் வர்றவங்களுக்கு விருந்து உபச்சாரம் பண்ணுறவங்களுக்கு தேவலோகத்துக்கு போகும்போது இவங்க அந்த விருந்தினர்கள் மாதிரி உபசரிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத திருவள்ளுவர் பெருந்தகைன்னு சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.